City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Experience the essence of regal splendor, Maharani Collection from NAC Jewelers.
Kalyanamalai.
அழகெனப்படுவது ஆன்மாவின் தேடலே. தொடர்கிறார் திருமதி விசாகா ஹரி.
நல்ல மனிதர்களுக்கு எதுவுமே அழகாதான் தோணும். அருவருப்புன்னு எதையுமே தோணாது. கை கால் இல்லாதவனையோ ஒரு குருடனையோ அழகுன்னு தான் தோணும். ஏன்னா அவனுடைய குணம் பார்த்து, குணத்தை கல்யாணமே பேசே குணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணணுமே தவிர அழகை பார்த்தோ இல்லை அவனுடைய அறிவை பார்த்தோ, 2 PhD 2 MS இருக்கும், ஆனால் ஒரு ஒய்ஃபை எப்படி ட்ரீட் பண்ணோங்கிற அந்த அறிவு இருக்காது. அந்த பேருக்கு பின்னாடி 1000 டிகிரி இருக்கலாம், ஆனால் குணம். அதனால தான் ருக்மிணி தேவியெல்லாம் பாகவதத்தில் சொல்லும்பொழுது ஒரு பெரிய துவாரகாதீசன் அரண்மனை கட்டிட்டான் கிருஷ்ணன்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாளா அப்படின்னா இல்லை, வீக்ஷேகம் கதா கோபாலமூர்த்தி, மாடு மேய்க்கிற அந்த கண்ணன் தான் எனக்கு வேணும். ஏன்னா அந்த மாடு மேய்க்கிறவன் தான் யாருக்காவது ஒரு கஷ்டம்னா கூட மலையே தூக்கி காப்பாத்துற கண்ணன் அப்படின்னு. இதை ஏன் இப்போ நான் சொல்றேன்னா, கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஆதாரத்துல, எந்த ஜாதகம் பார்க்கறா, எல்லாம் பார்க்கறா, படிச்சவனான்னு பார்க்கறா, அது யூஎஸ்ல இருக்கானா இல்லை இங்க இருக்கானா, இல்லை எவ்வளோ வீடு இருக்கு, சொந்த வீடு இருக்கா, எல்லாம் 1000 கேட்குறோமே. அந்த காலத்துல ஒன்னே ஒன்று தான் கேட்போம், பையன் நல்ல பையனா, பொண்ணு நல்ல பொண்ணா.
பொண்ணு நல்ல பொண்ணா, பையன் நல்ல பையனா, மீதி எல்லாம் அப்புறமே வந்துடும். அப்புறம் சம்பாதிச்சுக்கலாம், வீடு கட்டிக்கலாம், சேர்ந்து நல்லது, நல்ல பண்பு, அந்த ஆன்மாவின் தேடல் இருந்துட்டுனா நல்லவனா ஒரு ஸ்பிரிச்சுவல் குரோத். நம்ம எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறோம், கண்ணுக்கு சாப்பாடு போடுறோம், வாய்க்கு மட்டும் இல்லை. கண்ணு விதவிதமான காட்சி பார்க்கறது கண்ணுக்கு சாப்பாடு, காது விதவிதமா வம்பெல்லாம் கேட்கறது காதுக்கு சாப்பாடு, அதெல்லாம் அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் பஞ்ச இந்திரியங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, 5 இந்திரியங்களுக்கும் சாப்பாடு போடுறோம். இந்த ஆன்மாவுக்கு சாப்பாடு போடுறோமா? இந்த ஆன்மாவுக்கு சாப்பாடு போட்டா எப்படி அந்த ஒரு விருட்சத்துல ரூட்ஸ்ல தண்ணி விட்டா தனித்தனியா இலைக்கு தண்ணி விடுறது, இந்த தனித்தனியா பிரான்ச்சுக்கு கிளைக்கு தண்ணி விடுறது, அப்புறம் தனித்தனியா அந்த பழத்துக்கு தண்ணி விடுறது, அப்படி கிடையாது. ரூட்டில் தண்ணி விட்டா தானா அது பச்சை பசேர்னு வளரும், நிறைய நல்ல பழமா கொடுக்கும். அந்த மாதிரி ஆன்மாங்கிறது நமக்கு ரூட். அந்த ரூட்டுக்குள்ள ரூட்டுக்கு தண்ணி விட்டா தானா நல்ல சொசைட்டி, நல்ல குழந்தைகள், நல்ல பிரஜைகள், நல்ல எதிர்பார்ப்புகள். இந்த மனித நேயம் வானத்தை எட்டுறது, கலையின் தரிசனம், பாரம்பரியம் எல்லாம் சேர்ந்த குழந்தைகளாக நல்ல குழந்தைகளையே சூஸ் பண்ணக்கூடிய குழந்தைகள். அந்த டெசிஷன் கிளாரிட்டி, எனக்கு இதுதான் வேணும். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 2 மாப்பிள்ளை ஆப்ஷன் இருந்தது ஒரு பொண்ணுக்கு. ஒரு அழகான நல்ல படித்த பண்புள்ள ஒரு மாப்பிள்ளை, சம்பளம் குறைச்சல். இன்னொருத்தன் ரொம்ப நிறைய சம்பளம், கோடியில சம்பளம். இந்த 2 ஆப்ஷன்ல இது வந்து ஒரு 5-6 இயர்ஸ் முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். அப்போது அந்த அப்பா வந்து, நீ போய் பாரு, உனக்கு யாரு பிடிச்சிருக்கோ நீ கல்யாணம் பண்ணு. ஒரு 30 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததுன்னா நம்ம என்ன சூஸ் பண்ணுவோம்? நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நீங்கள் நல்லவங்களா, நீங்கள் நல்ல எந்த பேட் ஹேபிட்ஸும் இல்லையா, இப்போது பெண்களையும் கேட்க வேண்டியிருக்கு, குடிப்பழக்கம் இல்லையா, இது நீங்கள்லாம் அவங்க நல்ல பெண்களாக இருக்கீங்களே, எல்லாரையும் கேட்க வேண்டியிருக்கு, இந்த சைடு அந்த சைடு அந்த மாதிரி. இல்லை சில பேர் அப்படி இருந்தால் தான் வேணும்னே சொல்கிறாங்க, அதுவும் எனக்கு புரியறதில்ல. ஸோ அந்த பாரம்பரியம் கம்ப்ளீட்டாக மாறி போச்சு. இப்போது ப்ராபப்ளி இன்னும் அந்த America west is more Indianised and more Bharatiya than Bharata தேசம்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அப்போ திரும்பியும் ஸ்ரீமதி அனிதா குப்புசுவாமி சொன்ன மாதிரி மறுபடியும் நம்ம பாரம்பரியத்தை திரும்பி கொண்டு வரத்துக்கு நிறைய பிரயத்தனப்படணும், முயற்சி பண்ணணும். இப்போ அந்த பொண்ணோட கதைக்கு வருவோம். அந்த பொண்ணு என்ன பண்ணித்து, நீ என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்க, நீ என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்க. அந்த கிஃப்ட் வந்து ரொம்ப பணக்காரனா இருக்கிறவன் ஒரு வைர மோதிரத்தை கொண்டு வந்தான். சாமானிய பாரம்பரியத்தை பண்பை மதிக்கிறவன் ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கின்னு வந்தான். மல்லிப்பூ தானே வாங்கின்னு வந்தான்னு வாண்டான், வைரமோதிரம் வாங்கின்னு வந்தவனை வேணும் அப்படின்னு சூஸ் பண்ற அந்த இந்த மைண்ட் எப்படி இப்படி வந்தது அப்படின்னா, நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம், கல்வி முறை என்ன பண்புகளை சொல்லி கொடுக்கணுமோ, எதை சிலபஸாக வைக்கணுமோ அந்த சிலபஸ் இல்லை. அதனால எல்லாமே கொலைஞ்சு மாறி போய் தடம் புரண்டு, இதுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வரணும்னா ஆன்மாவுக்கு சாப்பாடு போட்டு ஆன்மாவின் தேடலை நம்ம அதிகரித்தோனா தான் அந்த மைண்டு, புத்தி, பஞ்சேந்திரியங்கள், நம்மளுடைய புலன்கள், ஃபிசிக்கல் வெல்பீயிங், மென்டல் வெல்பீயிங், எல்லாரையும் அவர்கள் சொன்ன மாதிரி அம்மான்னு பார்க்குற அந்த வெல்பீயிங், திண்ணையில் இருக்கிறவனையும் விருந்தோம்பல் கொடுக்குற அந்த ஒரு பாரம்பரியம் எல்லாமே அதுக்கு அடிப்படை ஆன்மாவின் தேடல். அதுவே அழகு. அந்த அழகை நம்ம போற்றுவோம், அந்த அழகையே நம்ம மேலும் மேலும் பராமரிப்போம், அதையே கொண்டாடுவோம் என்று சொல்லி மேலும் மேலும் இந்த ஆர்கனைசேஷன் பல வருடங்கள் எட்டி பெரிய பெரிய இந்த முயற்சியில் ஒரு புண்ணிய காரியம், மங்களகரமான காரியம், சோபனமான காரியம், இறைவன் அருளால மேல மேல வளர்ந்து எல்லோருக்கும் நன்மை செய்யணும் என்கின்ற பிரார்த்தனையோட முடிக்கிறோம்.
Kalyanamalaiயின் பிரம்மாண்டமான 25ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டம் அடுத்த வாரம்.
25 ஆண்டு காலம் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை மிக மிக ஆர்வமாக எல்லோரையும் கட்டி போடுகிற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய சாதனையாளர்கள் உங்களை பார்த்து பெருமைப்படுகிறோம். உங்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் நான் இந்த நேரத்தில் மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதனால் குடும்பம் என்கிற அமைப்பை உருவாக்குவது என்பது சவாலாக இருக்கிற ஒரு காலகட்டத்தில் குடும்பங்களை வளப்படுத்துவோம், பலப்படுத்துவோம். மனித மதிப்பீடுகளை, வேல்யூஸ், அதை வளப்படுத்துவோம், பலப்படுத்துவோம். கல்ச்சர், கலாச்சாரத்தை வளர்ப்போம். இந்த மூன்றையும் அடிப்படையாக கொண்டிருப்பதனால Kalyanamalaiக்கு இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
Kalyanamalai நிறுவனர் திரு TV மோகன் அவர்களுக்கு பண்பாட்டு பாதுகாவலர் என்ற விருதை பேராசிரியர் சாலமன் பாப்பையா சார்பிலே வழங்கி மகிழ்கிறோம்.
Kalyanamalai இயக்குனர் அவர்களுக்கு புத்தாக்க வித்தகர் என்கின்ற விருதை உங்கள் அனைவரின் சார்பிலும் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
Sun TV Kalyanamalaiயின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் அமெரிக்காவின் 4 நகரங்களில்.
அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐயப்பா சொசைட்டி ஆஃப் டாம்பா ஏற்பாட்டில் புளோரிடா மாகாணம் டாம்பாவில். மேலும் விவரங்களுக்கு 813-220-1999. அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் ஏற்பாட்டில் டெக்சஸ் மாகாணம் ஹியூஸ்டனில். மேலும் விவரங்களுக்கு திருமதி நளினி கண்ணன் 832-563-4667. அக்டோபர் 19ஆம் தேதி சனிக்கிழமை அட்லாண்டா தமிழ் மன்றம் ஏற்பாட்டில் ஜார்ஜியா மாகாணம் அட்லாண்டாவில். மேலும் விவரங்களுக்கு திருமதி பவித்ரா நடராஜன் 518-596-5127 மற்றும் திரு பிரகாஷ் 678-749-6016. அக்டோபர் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் சங்கம் மிஷிகன் ஏற்பாட்டில் மிஷிகன் மாகாணம் டெட்ராய்டில். மேலும் விவரங்களுக்கு திருமலை ஞானம் சிவஞானம் 248-622-6839. Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பு, pattimandram மற்றும் பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள். இவற்றில் கலந்து கொள்ள அமெரிக்காவில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
Doctor அகர்வால்ஸ்ல வலி இல்லாத, தையல் இல்லாத சர்ஜரி பண்றதோட அதே நாள்ல டிஸ்சார்ஜ் ஆக முடியும்.
டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வித்தியாசத்தை நீங்களே பாருங்க.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.